கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு அனைவருக்கும் என் வாழ்த்தலையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு என் அருமை பகிர்ந்து கொள்கிறது சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. இந்த நற்செய்தி என்றாலே அது தேவனுடைய காரியம் மட்டுமே, மனுஷங்கிட்ட அது நற்செய்தி. தேவன் அந்த மனுஷங்கிட்ட இருந்தால் இந்த மனுஷன் மூலியமாக நற்செய்தி வெளிப்படும். தேவன் இல்லைன்னா உலகத்தின் ஆவி இந்த மனுஷங்கிட்டேருந்து வெளிப்படும். அப்போ நற்செய்தி ஒரு மனுஷங்கிட்டேருந்து வெளியே வரணும்னா தேவனுடைய சத்தியம், தேவனுடைய வசனம். இந்த வேளையில் உங்களோடு வெளிப்படுத்துகிற நற்செய்தி என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் கேட்டது எல்லாவற்றையும் வனாந்தரத்திலே கொடுத்தார். வனாந்தரத்தில் அவர்கள் எதை கேட்டார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார். இங்கே இருந்து எகிப்துக்கு போன இஸ்ரவேல் சந்ததிகளை அந்த ஏற்ற வேளை, அந்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த காலம் முடியும் போது உங்களை தேவன் அங்கே இருந்து அழைத்து வருவார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி எகிப்தில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு முன்பாக பார்வோனுக்கு வலிமையுள்ள தேவன் யார் என்பதை அறிந்து கொள். அதை காண்கிறத இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அறிந்து கொள்ளுங்கள். ரெண்டு இரு சாராரும் தேவனை அறியாத, தேவனை ஏற்றுக்கொள்ளாத பார்வோனும் பார்வோன் தேச ஜனங்களும் அங்கே இருந்து அழைத்து வருவதற்காக தேவன் சித்தம் கொண்டிருக்க இஸ்ரவேல் ஜனங்களும் அவருடைய வல்லமை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக அங்கே பத்து வாதைகளை ஏற்படுத்தி அதிலே இருந்து அவர்களை மீட்டு கானானுக்கு நேராக அழைத்து வருகின்ற வேளையில் அவங்களுக்கு சம்பளம் ஒழுங்காக கொடுக்கல. அந்த சம்பளத்தை எப்படி அவங்ககிட்ட இருந்து அவர் வாங்கி கொடுக்காரு பாருங்க. நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிறோம், ஆனாலே எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை, ஆனாலும் உங்கள் தங்க உருப்படிகளை தாங்கன்னு கேட்டு அந்த மாதிரி அவங்க கையில் சம்பளத்துக்கு பதிலாக அவங்க உடைமைகளை ஆண்டவர் வாங்கி கொடுத்தார். அப்படியாப்பட்ட தெய்வம் அங்கேருந்து கூட்டிகிட்டு வராரு. வார வழியில் அவங்களுக்கு மன்னா, ருசியுள்ள பதார்த்தமாக மன்னாவை கொடுக்கிறார். நாங்கள் எகிப்தில் இருந்தோமானால் நாங்கள் இறைச்சியை சாப்பிட்டு திருப்தியாக இருப்போமே, எங்களுக்கு அது இல்லையே என்று முறுமுறுக்கு வேளையிலே வனாந்தரத்திலே காடையை கொடுத்தார். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, மதுரமான தண்ணீரை கொடுத்தார். இரவு வேளையிலே அவர்கள் வழிநடக்கிற வேளையிலே மேக ஸ்தம்பமாக பகல் வேளையிலும் அக்னி ஸ்தம்பமாக இரவு வேளையிலும் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவர்கள் எதை கேட்டார்களோ அவைகளையெல்லாம் அவர் கொடுத்தார். செங்கடல் அவர்களை வந்தது, வழிமறித்தது. அதை இரண்டாக பிரித்து அவர்களை அதிலே இருந்து வெளியே அழைத்து வந்தார். இவ்வளவு காரியங்களை செய்த தேவனை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்களா? அந்த ஜனங்கள் வழியிலே மனம் திரும்பிவிடக்கூடாது என்பதற்காகவே பார்வோன் சமூகத்திலே பத்து வாதைகளையும் வெளிப்படுத்தி அது அவருடைய வல்லமை ஜனங்களுக்கு காண்பித்தார். வருகிற வழியிலே இறைச்சி, மன்னா, மதுரமான தண்ணீர், மேகஸ்தம்பம், அக்னிஸ்தம்பம், இவ்வளவு காரியங்களை பண்ணின தேவன். அதான் அதுக்கு தலைப்பு, இந்த செய்திக்கு தலைப்பு, வனாந்தரத்திலே அவர்கள் கேட்டது எல்லாவற்றையும் கொடுத்தார். கொடுத்த பிறகு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். இந்த எகிப்தில் இருந்து கானானுக்குள்ள நீங்கள் வந்திருக்கன்னு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். ஆனால் கடைசியில் வந்து சேர்ந்த ரெண்டே ரெண்டு பேர். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் அதே வழியில தான் போய்கிட்டு இருக்குது. அதே வழியில் தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அழிந்து விடக்கூடாது என்பதற்காக நம் தேவன் மனிதகுமாரனாக நம் வாசற்படியிலே நம்மோடு வந்து சஞ்சரித்து உலாவி, நீங்கள் வனாந்தரத்திலே இருக்கிறீர்கள், எகிப்திலே இருக்கிறீர்கள், பாலும் தேனும் ஓடுகிற நித்திய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் கானானுக்குள்ளாக நீங்கள் பிரவேசிப்பதற்கு என்னோடு வாருங்கள், உங்கள் தேவைகளை என்றதை நான் அறிந்து அவர்களை சம்பூரணமாக போஷித்து நடத்துவேன் என்று வாருங்கள் என்று அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்தார். ஆனால் ஜனங்களுடைய வழிகள் இப்பொழுது அப்பொழுதும் அவர்கள் வழிதவறியே கடைசியில் இரண்டு பேர் கானானுக்குள் பிரவேசித்தார்கள். இப்பொழுதும் பார்க்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் முறுமுறுப்பு, நான் பெரியவன் நீ பெரியவன். இப்போ உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒவ்வொருத்தரவங்கள் பாடுகள் என்னங்கிறதை இதை பற்றி சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஏதோ காரியங்களை வெளிப்படுத்திக்கிட்டு ஏதேதோ சம்பந்தமில்லாத தீர்க்க தரிசனம் என்று வெளிப்படுத்தி கொண்டு இந்த ஜனங்களை குருட்டாட்டமான வழிகளிலே வழிநடத்தி, என்னுடைய வார்த்தை கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று இந்த மாதிரி குருட்டாட்டமான வழியிலே வழிநடத்தி இவர்கள் இன்னும் வனாந்தரத்திலே சுற்றி கொண்டே தானே இருக்கிறார்கள். செவ்வையான வழியிலே நடத்தி கொண்டு வருவதற்கு மோசேயை ஏற்படுத்தினார், ஆரோனை ஏற்படுத்தினார், யோசுவாவை ஏற்படுத்தினார். இப்பொழுது மோசேயும் இல்லை, ஆரோனும் இல்லை, யோசுவாவும் இல்லை. அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு படிந்து அவர்களை கானானுக்கு நேராக வழிநடத்த வேண்டும் என்று மோசே இந்த ஜனங்களுக்காக பரித தேவனுடைய சமூகத்திலேயே போய் பரிதவித்தார். அந்த ஜனங்களுடைய மீறுதல் அக்கிரமங்களினால் மோசேயும் சாமுவேலும் என் முகத்துக்கு முன்பாக வந்து நின்றாலும் இந்த ஜனங்களுக்காக நான் பரிதவிக்க மாட்டேன். அதே காரியம்தான் பொண்ணு நடந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்தாமல், தேவனுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தாமல், அதையும் இந்த ஆத்துமாக்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வதற்கு வழியில்லை. நீங்கள் என்னண்டை வாருங்கள் என்றால் இந்த பட்சிக்கிற ஓநாய்களிடத்திலே தங்களை போய் முழங்கால்களை முடங்கி அவர்களுக்கு முன்பாக தலைகள் தாழ்த்தி கொண்டு நிற்கிற இவர்கள் வனாந்தரத்திலேயே சுற்றி கொண்டே இருக்கிறார்களே ஒழிய கானானை காண்பது மிக மிக அரிது. அது நான் நான் இருந்தாலும் அதே தான். நான் தேவனுடைய வார்த்தைக்கு, தீர்க்கதரிசனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் என் சுயமாக எனக்கென்று ஒரு மனிதனை ஏற்படுத்தி அந்த மனிதனுக்கு முன்பாகவே முழங்கால்களை முடங்கினால் எனக்கும் அதே கதிதான். நீங்கள் அழைத்தத தேவன் அன்னன்னைக்காரு, அவர்கிட்ட போங்க. நான் என் எம்மாத்திரம், தேவனுக்கு முன்பாக நான் எம்மாத்திரம். மோசே, ஆரோன், யோசுவா அவர்களுக்கு முன்பாக நான் எம்மாத்திரம். அப்போஸ்தலராக பேதுரு, பவுல், யோவான் அந்த பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கின்ற பரிசுத்தவான்களுக்கு முன்பாக நான் மாத்திரம். அவங்க சொன்னதெல்லாம் நடந்து இப்போ நீங்கள் சொன்னது நடக்குதான்னு நீங்கள் பாருங்க. நீங்களும் வனாந்தரத்துக்கு போய்கிட்டு இருக்கீங்க, அந்த ஜனங்களும் வனாந்தரத்தை விட்டு கானானுக்கு நேராக வழி நடத்த மாட்டேங்கிறீங்க. இதுதான் இப்போ உள்ள நிலைமை. ஏதாவது யாரை காயப்படுத்தியிருந்தால், குற்றப்படுத்தி இருந்தால், நான் யாரையும் குற்றப்படுத்தியே பேச மாட்டேன் அப்படின்னா எல்லாருமே அதை அன்பு செலுத்துகிறவன். என்னோட வாசம் பண்ணுகிற கிறிஸ்து இயேசு அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒருவருமே கெட்டு போவதற்கு சித்தமில்லாத தேவன். அந்த அன்பை நிமித்தம் தானா இதையெல்லாம் வெளிப்படுத்துதேன். நீங்கள் கெட்டு போன நானும் துக்கப்படுவேன். நீங்கள் தேவனுடைய முகத்தில் முழங்கால் முடக்கினான்னு அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். அதை விட்டு வளைவு அருகி போனால் வனாந்தரத்திலே சுற்றிக்கிட்டே வருவோம். ரெண்டு மூணு நாள் பிரயாணத்திலே கானானுக்கு வரக்கூடிய நாற்பது வருஷமாக அந்த வனாந்தரத்திலேயே சுற்றினாங்கன்னா வார்த்தை கீழ்ப்படியாமல் போன நிமித்தம் கடைசியில் அங்கங்கே கீழ்ப்படியாமல் போனனால அந்த இறைச்சியை சாப்பிட்டு அந்த இறைச்சியினுடைய அந்த பீஸ் அந்த துணுக்கள் பல்லு இடுக்கில் இருந்து வெளியே வர்றதுக்குள்ளே கொஞ்சம் பேர் அடித்தார். இதே நிலைமை தான் இப்போ பூமியில் நடக்கக்கூடிய காரியங்கள், இந்த தேசத்திலேயே நடக்கின்ற காரியங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசத்திலேயே நடக்கின்ற காரியங்கள் கொஞ்சமாவது நம்ம சிந்தித்து பார்க்கமா? பொல்லாங்கன் என்ன மாதிரியான வீணான காரியங்களை நமக்கு எதிராக புனைத்து கொண்டிருக்கிறான். அதை யாராவது சிந்தித்து பார்க்குமா? யாராவது அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துமா? ஒருவருமே இல்லையே. ஒருவருக்கு தன்னைத்தானே பெரியவர்களாக காட்டி கொண்டிருக்கிறது. அதிலேயே தான் தன்னை முனைப்பாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, இந்த தேசம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு தேசம் ஒவ்வொரு இந்த உலகத்திலே யுத்தங்கள், வன்முறைகள், சண்டைகள் நடந்து கொடுக்க தினம் தினம் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படி என்றால் இந்த பூமியினுடைய ஜனங்கள் எகிப்திலே இருந்து கானானை நோக்கி வராமல் சண்டை சச்சரவு போட்டி பொறாமைகள் தான் என்ற அகந்தையின் ஆவியினால் வனாந்தரத்திலே சுற்றி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் அந்த வனாந்தரத்திலும் அவர் சொந்த ஜனங்கள் ஆனபடியினால் இவர்கள் எப்படியாகிலும் கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்க வைத்துவிட வேண்டும் என்ற பெரும் வாஞ்சையோடு அவர்கள் வனாந்தரத்திலே கேட்டதை எல்லாவற்றையும் கொடுத்தார். ஒரு பிரயோஜனம் எல்லாம் போயிட்டு. அதான் ஒரு எவ்வளவு மனவேதனைப்பட்டிருப்பார் பாருங்க. மோசேயும் சாமுவேலும் என் முகத்துக்கு முன்பாக வந்து அவங்க தெரியாமல் செய்துட்டாங்க, அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளும்னு நின்னாலும் என் ஜனங்களுக்காக நான் பரிதவிக்க மாட்டேன். இவங்க முரட்டாட்டமான ஜனங்கள், தேவனுக்கு முன்பாக முரட்டாட்டமான ஜனங்கள் என்று ஒரு பதிவை முன்னாலேயே போட்டிருக்கேன். அதை யாருமே கண்டுக்கிறதில்லை. அதை யாரை பற்றி வெளிப்படுத்தியிருக்கேன், அதனுடைய நோக்கம் என்னங்கிறது யாருமே கண்டுக்கல. உங்களை குற்றப்படுத்தோ நான் பெரிய பக்திமான்னு காட்டோ அதெல்லாம் என்னுடைய நோக்கம். என்னுடைய காரியம் தேவனுக்கும் எனக்கும் சம்மந்தப்பட்டது. நான் தேவனுடைய சமூகத்துக்கு விரோதமாக ஒரு சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் என்னை நீதிமானாக மனுஷர்கள் முன்பாக காண்பித்து நான் என் சுயமாக போனால் என் தேவன் என் இருதயத்தின் எண்ணங்களை அறிந்திருக்கிறார். நான் தப்பவே முடியாது. உங்கள்கிட்ட இதை பேசக்கூடிய நான் என்ன பெரிய நீதிமான் மாதிரி உங்கள்கிட்ட பேசி நானும் வழிதோடி போனால் நான் அவரை பார்த்துக்கிட்டே இருக்க அது தப்பவே முடியாது. ஆனாலும் உங்கள் மேலே கொண்ட அன்பையும் நிமித்தம் உங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என் சொந்தங்களை, நம் அருமையை தட்சகருக்கு முன்பாக நாம் இந்த வனாந்தரத்திலே இருந்து கானானுக்குள் பிரவேசிக்க நம்மோடு கூட இருக்கிறார். மேக ஸ்தம்பமாக வருகிறார், அக்கினி ஸ்தம்பமாக வருகிறார், நமக்கு தேவையான உணவு தருகிறார். நமக்கு எதிராக வந்த செங்கடலை பிரிக்கிறார். அவருக்கு முன்பாக நாம் இவைகளிலே வழிநடத்தின தேவனை நாம் முழங்கால்களை முடங்கி துதித்து ஆராதித்து அவருடைய கட்டளைக்கு அற்புதனை முன்பாக தலைகளை தாழ்த்துவோம். நம் எண்ணங்களை வாய்க்கு பண்ணுவார். இம்மட்டும் நடத்தின தேவன் இனிமேல் என்ன நடத்துவதற்கு நம்மை அழைத்த நோக்கத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்காகவே ஏதோ இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்வோம். மனாந்தரத்தை விட்டு கானானுக்கு நேராக நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். தேவனுடைய சமூகம் நமக்கு முன்னேறத்தில் இருக்கிறது. ஆமேன், ஆமேன், ஆமேன்.